பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்க அருட்பெரும் ஜோதியை வணங்குகின்றேன். அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. நேயர்களுக்கும் என் இனிய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்போது வாக்கிய கணிதப்படி, அதாவது திருநள்ளாறு வாக்கிய கணிதப்படி வரப்போகும் சனிப்பெயர்ச்சி மார்ச் 29, 29/3/2023, அதாவது சுபகிருது வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வளர்பிறை புதன்கிழமை 29/3/2023 அன்று பகல் மணி இந்திய நேரப்படி IST நேரத்தின்படி 12:51 மகர ராசியிலிருந்து சனீஸ்வர பகவான் மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்ற கும்ப ராசிக்கு அவருடைய இன்னொரு சொந்த வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடப்பெயர்ச்சியால் உங்கள் எதிர்பார்ப்பாக இருக்கும் இந்த குடும்ப, அதாவது கும்பத்திற்கு செல்லக்கூடிய சனிப்பெயர்ச்சியை 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் பஞ்சபூத அடிப்படையில் என்ன பலன்கள் பரிகாரங்கள் அப்படிங்கிறத நாம் இப்போது பார்க்க போகிறோம். இது போகிறதுக்கு முன்னாடி இந்த சனிப்பெயர்ச்சி 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. அது இப்போ தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு விருச்சகத்திலிருந்தே அவர் வரக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியும் 2.5 ஆண்டுகள் அல்ல, 3 ஆண்டுகள் நெருக்கி இருக்கின்றன. 2.75 3 ஆண்டுகள் நெருக்கி இருக்கின்றன. அப்படிப்பட்டதாக தன்னுடைய பெயர்ச்சியினுடைய கால அளவை அதிகமாக்கி சஞ்சாரம் செய்து வருகின்றார். இப்படி சஞ்சாரம் செய்து வருவது பொதுவாக சனிப்பெயர்ச்சி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை கடந்து வருவது நாட்டிற்கும் மக்களுக்கு ஒரு பெரிய சோதனைகளை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இருந்தாலும் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருந்து இந்த பயிற்சி நடத்துவதால் வரக்கூடிய பாதிப்புகளுக்கும் ஒரு பரிகாரங்களை தேடித் தருவார். மக்களுடைய தேவைகளை அறிந்து அரசு நிர்வாகத்தை ஆள்பவர்கள் சரியாக எதையும் செய்து ஒரு நல்வழி பாதையை வழிப்படுத்தி பெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றன. ஆன்மீகத்திற்கு அதிக ஈடுபாடுகளும் உள்ளது. இப்போது கும்பத்துக்கு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி 29/3/2023 பகல் 12:51க்கு வாக்கிய கணிதம் என்ற பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. இந்த நாளில் தான் திருநள்ளாறில் மிகப்பெரிய வைபவங்கள் அங்கே நடைபெற இருக்கின்றன. சனீஸ்வரர் இடம்பெற்ற சில ஸ்தலங்களிலும் கூட இந்த வழிபாடுகள் நடக்க இருக்கின்றன. இப்போது இந்த கும்பத்துக்கு செல்லக்கூடிய சனீஸ்வரர் 3 முறை வக்கரமாகின்றார். அதாவது ஒரு முறை 5 மாதங்களுக்கு குறையாமல் ஒரு முறை வக்கரமாகின்றார். 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை சஞ்சரிக்கிற போது 2 முறை தான் வக்கரங்கள் ஏற்படும். ஆண்டுகள் கூட இருந்தால் அது 3 வக்கர முறையாக வந்து சேரும். இப்போது இவர் 2023 மார்ச்சிலிருந்து 2026 மார்ச் வரையிலுமே இருக்கார். 3 ஆண்டுகளுக்கு இந்த கும்பத்தினுடைய சனி பெயர்ச்சி இருக்கின்றன.
ஆக திருக்கணிதத்துக்கு வாக்கியத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. இப்போ அதன்படி பார்க்கின்ற பொழுது 17/1 நேயர்களுக்கு பேசியிருக்கிறேன். இப்போது பேசுவது வாக்கிய சனிப்பெயர்ச்சி பலன் தான். இப்போ நான் ஏற்கனவே திருக்கணிதத்துக்கு பேசி சனிப்பெயர்ச்சி பலன்களும் வாக்கியத்திற்கு இப்போ பேச போகிற சனிப்பெயர்ச்சி பலன்களும் பலன்கள் வந்து கூடிய மட்டும் ஒன்று தான். கால அளவுகள் வித்தியாசப்படும். இப்போது நம்ம இதில் ஒரு பெரிய கணக்கீடுகள் என்ன அப்படின்னா டிஃபரன்ஸ் இருக்குது. வக்கர நிலைகளில் அவருடைய நட்சத்திர சஞ்சாரங்களில் வித்தியாசம் இருக்குது. அதனால் அவர் எந்த காலகட்டங்களில் ஒரு ராசிக்கு சரியான பலன்களை சாதகம் பாதகத்தை தருவார் அப்படிங்கிறதுல சில வித்தியாச முறைகள் மட்டும் இருக்கும். மற்றபடி ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்கள் வந்து ஒன்று தான். இப்போது வாக்கிய முறைப்படி நாம் சில பலன்களை சொல்லி இதில் ஒரு வித்தியாசமாக வாக்கிய சனிப்பெயர்ச்சியில் வித்தியாசமாக சனிப்பெயர்ச்சி பலன்களை சொல்லி உங்களுடைய ராசியில் உங்கள் பிறப்பு நட்சத்திரப்படி எந்த காலகட்டத்தில் அவர் அந்த சாதகம்னா சாதகமான பலன் வந்து சேரும், பாதகம்னா பாதகமான பலன்கள் எப்போது வரும், சாதகம் பாதகங்கள் எந்த காலகட்டத்தில் கடந்து வரும், நாம் எப்போது அது விழிப்பாக இருக்க வேண்டும், அதுக்கான என்ன பரிகாரம், எப்படி நாம் நடந்துக்க வேண்டும், இதையெல்லாம் ஒன்று திரட்டி இறையருளால் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மெலி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அடம்பெயரும் கிடந்து இயங்கும் படியாய் கடந்த உன் பவளவாய் காண்பானே. ஞானானந்தமயம் தேவ நிர்மல ஸ்படிகாத்திரம் ஆதாரம் சர்வ வித்யான ஐக்கிய முபஸ் மகே. எம்பெருமான் ஈஸ்வரன் வந்து உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவனாகிய இறைவனுடைய அருளால் இந்த சனீஸ்வரன் வந்து ஈஸ்வரனுடைய அருள் பெற்றவர். இன்னும் சொல்லப்போனால் பைரவருடைய அருளும் சேர்ந்து இருக்கக்கூடியவர். காயத்ரி தேவருடைய அருளும் அம்பிகையினுடைய அருளும் முருகனுடைய அருளும் முழுமுதற்குள்ள கணவனுடைய அருளும் ஒரு சேர பிறந்து இந்த கடவுள்களை வணங்குவதால் சனிப்பெயர்ச்சியால் வரக்கூடிய நற்பலன்கள் நம் கூடுதலாக கிடைக்கும். கெடுபலன்களுக்கு இந்த இறைவன் இறைவியை வணங்குவதால், அதாவது சிவசக்தியை, கால பைரவரை, சொர்ணாசுர பைரவரை, மகாவிஷ்ணு மகாலட்சுமியை, லட்சுமி நரசிம்மரை, பஞ்சமுக கணபதியை, முருகப்பெருமானை மற்றும் ஆஞ்சநேயரை இவர்களெல்லாம் வழிபடுவதால் நம்ம சனியினால் வரக்கூடிய எந்த ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் கூட அவைகள் சூரியனை கண்ட படிபோல் விலகி நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால் சுவைமிக்க கனிகள், கற்கண்டு குளிந்த மலர்கள், குல மாதர்கள், ஒரு குடையின் கீழ்கான ஆட்சி எல்லாவற்றையும் இனியவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானை திருமூலர் சொல்கிறார், சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்றிட சிவகதிதானே. தரம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் அன்பவருக்கு கணம் தரும் அபிராமி கடைக்கண்களே. இப்படி நம்ம இறையருளை மேற்கொண்டு சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் பார்க்க வேண்டும். இறையருளே மிக முக்கியம். இறைவனுடைய அருளையும் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் யார் ஒருவர் வணங்குகிறார்களோ தான் யோக்கியாம்சமாக இருந்து தான தர்மங்களை செய்து இறைநெறியோடு வாழ்பவனுக்கு கண்டிப்பாக அந்த சனீஸ்வரன் நியாயமானவன்.
அதனால்தான் தராசு என்று சொல்லக்கூடியது. தராசு என்பது நியாயத்தை சொல்லக்கூடியது. அது நீதிமான் கையிலும் வியாபாரிகள் கையிலும் இருக்கு. அந்த தராசில் தான் அவர் உச்சமாகிறார். சனிக்கு 2 சொந்த வீடுகள் இருந்தாலும் மகரத்தை விட கும்பம் மிகவும் அவருக்கு ஒரு சிறப்புடைய வீடு. மூலத்திரிகோணம் என்ற ஒரு முக்கியமான பலம், உச்சத்துக்கு நிகராக அடுத்த பலம் அங்கே அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட பூரண கும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்ப ராசிக்கு சனீஸ்வரனுடைய சொந்த வீட்டிற்கு இடப்பெயர்ச்சியாகி செல்கின்றார். 3 முறை வக்கரமாவது எப்படின்னா, சோபகிருது வருஷம் ஆனி மாதம் 12ஆம் தேதி 27/6/2023 வக்கரம் ஆரம்பமாகி ஐப்பசி 6ஆம் தேதி வரை 23/10/2023 வரை நிவர்த்தி ஆகிறார். இது முதல் வக்கரம். இரண்டாவது வக்கரனை சதய நட்சத்திரத்தில் ஏற்பட்டு குரோதி வருஷம் ஆனி மாதம் 5ஆம் தேதி 19/6/2024 முதல் வக்கரம் ஆரம்பமாகி ஐப்பசி 19ஆம் தேதி 4/11/2024 வக்கர நிவர்த்தி ஆகிறார். மூன்றாவது வக்கரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 18ஆம் தேதி 2/7/2025 வக்கரம் ஆரம்பமாகி கார்த்திகை 2ஆம் தேதி 18/12/2025 வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த கும்பத்துக்குள் 3 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் 3 4 பாதங்களில் இவருடைய சஞ்சாரம் 29/3/2023 முதல் 21/2/2024 வரை இருக்குது. சதய நட்சத்திரத்தில் இவருடைய சஞ்சாரம் 22/2/2024 முதல் 14/3/2025 வரை அதிலே சஞ்சரிக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் இவர் 15/3/2025 முதல் 5/3/2026 வரை சஞ்சரிக்கிறார். ஆக 29/3/2023 முதல் 5/3/2026 வரை கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இந்த சனி பகவான் 3 முறை வக்ர நிலையாகி இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். இப்போது அவர் 12 ராசிக்கும் எத்தகைய பலன்களை தரப்போகிறார் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்னவென்று பார்ப்போம். பிரமாதமாக இருக்க போகிறது தனுசு ராசிக்கு சனிப்பெயர்ச்சி. காரணம், ஏழரை சனியிலிருந்து பரிபூரணமான நிவர்த்தி. ஆக மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சனீஸ்வரருக்கு மிக உகந்த ஸ்தானம். மூணாம் இடம் ஆட்சி மூல திரிகோணத்தில் இருக்கிறார் அல்லவா? ஆக ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெறுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கென்று ஒரு பொற்காலத்தை இந்த மூணாம் இட சனி தரப்போகிறார். சோதனைகளும் சரீர பலவீனங்களும் தன் கௌரவத்திற்கே பெரிய பங்கங்கள், விவகாரங்கள், வீண் வாதங்கள், வெட்டி பேச்சுக்கள் இதெல்லாம் இப்போது தூக்கி எறிந்துவிட்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் பிறரை உங்களை அசத்த போகிறார். மூணாம் இடத்தில் சனீஸ்வரர் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய விளைவுகளையும் முன்னின்று செய்ய போகிறார். அதோடு மட்டுமல்லாமல் இவரது பார்வைகள் எங்கே அமைகின்றன? அஞ்சாம் இடத்திற்கு. உங்கள் பிள்ளைகளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதிர்ஷ்டமான குழந்தைகள் அவதரிப்பார்கள். ஆன்மீக ஈடுபாடும் தெய்வீக நிலையும் குலதெய்வ பூஜைகளும் காதல் விஷயங்களும் தன் மனதுக்கு பிடித்தமான சந்தோஷமான சமாச்சாரங்களும் கல்யாண காரியங்களும் மிக சிறப்பாக நடந்தேறும். அது மட்டுமல்ல, பெண் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், தகப்பனார் வழி உறவுகள், உயர் அதிகாரிகள், அரசார்ந்த வகைகளாலும் கூட உங்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்புகள் இருந்த போதிலும் அதெல்லாம் மாறி இப்போது சக்சஸாக மாறிவிடும். நீண்ட தூர பயணம், வெளிதேச தொடர்புகளும் கூட, விவகார வியாஜியங்களும் கூட வெற்றிகளே வெற்றிகளே. 12ஆம் இடத்திற்கு இவருடைய பார்வை. நல்ல செலவுகள், பழையன செலவற்றை புதிதாக மாற்றுவது, தன்னையும் நல்ல ஒரு செக்கப்புகள் செய்து மருத்துவ செலவுகள் செய்து புஷ்டியாக இருப்பது, தேக பலம், குடும்ப பலம், வெளியிடத்தில் சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, தொழிலே ஒரு நல்ல முன்னேற்றம், நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை நிதர்சனமாக உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்கிறது. சக்சஸ் தான். சனீஸ்வரர் பெயர்ச்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய சக்சஸ் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலத்தை ஈஸ்வரன் உங்களுக்கு தந்து வருகின்றார். இப்போது இந்த ராசியில் சனீஸ்வரருடைய சாதகமான காலங்கள் எப்போது சரியாக வந்தடையும், சில நேரத்தில் சொற்ப பாதங்கள் எப்போது நிகழும் என்பதை இப்போது நட்சத்திரப்படி பார்ப்போம். இப்போ பிறப்பு நட்சத்திரப்படி மூலம் உத்திராடம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பார்க்கின்ற பொழுது 22/2/2024 முதல் 14/3/2025 வரை நன்மையான காலமே. சனிப்பெயர்ச்சி சொல்லியுள்ள பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு அபூர்வமாக வந்தடையும், சரியாக வந்தடையும். அது மட்டும் இல்லை, பெரிய முயற்சிகள் நீங்கள் எடுத்து செய்வதால் கூட வெற்றி அடைவீர்கள். இப்போ இதில் பாதகமான காலம்னு பார்த்தா 29/3/2023 முதல் 21/2/2024 வரையும், 15/3/2025 முதல் 5/3/2026 வரையும் இது பாதகமான காலம் என்றாலும் உங்களுக்கு சனீஸ்வரர் சாதகமானவரே இந்த பெயர்ச்சியில். இப்போது இதில் வந்து பாதகம் செய்ய மாட்டார். ஆனால் அதே சமயம் நற்பலன்கள் சரியாக நடக்காது, காலதாமதங்களாகும். அதிக முயற்சிகள் கொண்டு நீங்கள் எதையும் பெற வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். அவ்வளவுதான், பயப்பட தேவையில்லை. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சாதகமான காலம் 29/3/2023 முதல் 21/2/2024 வரையும், 15/3/2025 முதல் 5/3/2026 சாதகமான காலங்களே. இதன் காலம் இந்த தனுசு ராசி சொல்லியுள்ள சனி சொல்லிய அத்தனை நற்பலன்கள் உங்களை சரியாக வந்தடையும். அதோடு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு பெரிய முயற்சிகளும் வெற்றியாக மாறி விளம்பரமாகி சமூகத்திலே நீங்கள் பரபரப்பாக பேசப்படுவீர்கள். உங்கள் இந்த கூடிய எந்த ஒரு கெடுபலன்களும் மாறி நற்பலங்களாக மாறி மன சந்தோஷம் அடைவீர்கள். இப்போது உங்களுக்கு பாதகமான காலம் என்றால் 22/2/2024 முதல் 15/3/2025 இது மட்டுமே பாதகமான காலம். இது பாதகமான காலம் என்றாலும் இவர் உங்களுக்கு தனுசு ராசிக்கு சாதகமானது இருக்கிறார். ஆக இந்த காலம் சாதகமான பலன்கள் சரியாக வந்தடையாது. அதே சமயத்தில் சில பலன்கள் தாமதமாகலாம். தாமதமானாலும் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் வந்தாலும் தன்னை தற்காத்து கொண்டு நிறைவாக நற்பலனை அடைவீர்கள்.
இப்போது உங்களுடைய வளர்ச்சிக்கு என்ன வழிபாடுகள்? திருமூலரை வழிபடுவதும், சித்தர்களில் திருமூலர் வழிபாடும், இலுப்பக்குடி காரைக்குடிக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரும், மற்றும் மூல நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் நாமக்கல் லட்சுமி நரசிம்மர் அனுமானையும், திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரரையும், பூரான்சில் இருக்கக்கூடிய திருமெய்யம் என்ற பெருமாளையும், அங்கே இருக்கக்கூடிய கால பைரவரையும், சென்னை சிவா விஷ்ணு ஆலயத்தில் இருக்கக்கூடிய வழிபாடும் உகந்ததே. உத்திராடம் 1ஆம் பாதம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய செந்தூர விநாயகரும், அண்ணாமலை உண்ணாமலை அரியக்குடி கல்கருடன் பெருமாள் இவர்களை ஒரு சேர வழிபடுவது மிக உகந்த ஒன்றாக இருக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.